வணக்கம். அகவிலைப்படி உயர்வு, தீபாவளிக்கு அடிக்க போகும் ஜாக்பாட். இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப கிளியராக பார்க்கலாம். உண்மையாகவே அகவிலைப்படியை வந்து உயர்த்த போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மக்கள் மனதை குளிர்விக்கும் விதமாக இரண்டு அறிவிப்புகள் வெளியாகலாம் என்று கூறவும் படுகிறது. அப்படியாப்பட்ட அறிவிப்புகள் என்னென்ன கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம்ம மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்ற தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ஒன்று புள்ளி ரெண்டு கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி, அதாவது டிஏ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் அகவிலை நிவாரணத்தில், அதாவது டிஆர், அந்த நிவா நிவாரணத்தில் மூணு சதவீதம் வரைக்கும் உயர்வானது விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது சம்பந்தமான சில சில சைலண்ட் அஃபிஷியலும் நமக்கு வந்து வெளியாகிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால இது எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிவிப்பு மூலம் பல பொருள்கள் ஜீரோ ஜிஎஸ்டி வரிக்கு கீழ் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முன்பு அஞ்சு சதவீதத்திலிருந்து பன்னிரெண்டு சதவீதம் வரிகள் விதிக்கப்பட்ட பொருட்களுக்கு இனி ஜிஎஸ்டி கிடையாது என்று அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. காங்கிரஸ் கட்சியின் பல வருட கோரிக்கையை பாஜக நிறைவேற்றியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தீபாவளி பரிசாக இந்த அறிவிப்பு வந்து வெளியிடப்பட உள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கடந்த வாரம் பல ஜிஎஸ்டி திருத்தங்களை மேற்கொண்டுள்ளது. அத்தியாவசியமான பொருட்கள் பலவற்றின் மீதான ஜிஎஸ்டி வரியை நீக்கியதுடன் மட்டுமில்லாம வரி விதிப்பு பிரிவுகளில் முழுமையாக மாற்றியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த மாற்றங்கள் வந்து நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு அறிவிப்பானது வெளியாயிருக்கு. ஸோ அகவிலைப்படி உயர்வு அந்த அறிவிப்பு இருக்கு இல்லையா, அதை பத்தி என்ன அப்படின்னு இப்போ நம்ம கிளியரா பார்க்கலாம். மத்திய அரசு ஆண்டுக்கு இருமுறை பார்த்தீங்கன்னா அகவிலைப்படியை திருத்துது. அதே போல முதல் திருத்தம் வந்து ஹோலி பண்டிகைக்கு முன்னதாகவே, அதாவது ஜனவரி டு ஜூன் காலத்திற்கும், இரண்டாவது திருத்தம் பார்த்தீங்கன்னா தீபாவளியொட்டி ஜூலை டு டிசம்பர் காலத்திற்கும் இடையே வந்து செய்யப்படும். இது வந்து ரெகுலராக நடக்கிறது. பட் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தீபாவளி வந்து அக்டோபர் இருபதுல இருந்து இருபத்தி ஒன்று தேதிகளில் வந்து வர்றதுனால அகவிலைப்படி உயர்வை வந்து தீபாவளி பரிசாக அரசு அறிவிக்க வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரொம்ப அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிப்பானது ஒரு சில இடத்துல இருந்து வந்து த பரவலாக வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீபாவளி பரிசாக நமக்கு அகவிலைப்படி உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடந்த ஆண்டு மோடி அரசு அக்டோபர் பதினாறு அன்று தீபாவளிக்கு சுமார் பதினைந்து நாட்களுக்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா அகவிலைப்படி உயர்வை அறிவித்து குறிப்பிட்டிருந்தது. ரொம்பவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. ஸோ ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் அகவிலைப்படி கணக்கீடு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அதுவும் கொஞ்சம் கிளியராக இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் அதாவது வழக்கமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக வெளியிடப்படும் இந்த அறிவிப்பு அக்டோபர் முதல் வாரத்தில் வெளியாகலாம். இந்த உயர்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஊழியர்களின் அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயரும். இந்த அதிகரிப்பு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முன் தேதியிட்டு அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அக்டோபர் மாத ஊதியத்துடன் மூன்று மாத கால நிலுவைத் தொகையும் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அதே போல பார்த்தீங்கன்னா ஊதிய மற்றும் ஓய்வூதிய உதாரணங்கள் மூலம் ஊழியர்கள் மாதந்தோறும் எவ்வளவு கூடுதலாக பெறுவார்கள் என்பதையும் நம்ம இப்போ அறியலாம். ஒரு ஊழியரின் அடிப்படை ஊதியம் வந்து பதினெட்டாயிரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது ஏழாவது சிபிசி படி குறைந்தபட்ச அடிப்படை, அதை தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். எனில் பழைய அகவிலைப்படியின்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அப்படின்னா அவங்க ஆல்ரெடி வாங்கக்கூடிய அந்த பதினெட்டாயிரம் இருக்கு இல்லையா, அதில் ஐம்பது பர்சன்டேஜ் ப்ளஸ் அஞ்சு பர்சன்டேஜ் ரெண்டு சேர்த்து ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து கிடைத்தது. புதிய அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான், ஒரு பதினெட்டாயிரம் சேலரி வாங்குறவங்களுக்கு ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ் இப்போ இவங்க த்ரீ பர்சன்டேஜ் ஏற்றுறாங்க இல்லையா, அதையும் சேர்த்து அகவிலைப்படி வழங்கப்படுது அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது மாதத்திற்கு சுமார் ஐநூற்றி நாற்பது ரூபா கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டலாக இந்த அகவிலைப்படி உயர்வு எவ்வளவு அப்படிங்கிறத இப்போ நம்ம கிளியராக பார்க்கலாம். ஏழாவது ஊதிய குழுவால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விதிகளின் அகவிலைப்படி வந்து கணக்கிடப்படுதுன்னு சொல்றாங்க. இதில் தொழில்துறை தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டின் சிபிஐ ஐடபிள்யூன்னு சொல்லுவாங்க. அதுல பன்னெண்டு மாத சராசரி கணக்கில் கொள்ளப்படுகிறது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான சராசரி நூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி ஆறாக இருந்தது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக வருகிறது. அப்படிங்கும்போது அதாவது ஜூலை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தில் சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒன்றும் இல்லை, பழைய கண்டிஷன்லேருந்து த்ரீ பர்சன்டேஜ் அகவிலைப்படி வந்து உயருது. ஸோ அதுக்கு எவ்வளோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுக்கு இவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இதில் வந்து கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்துட்டோம். ஸோ அவங்க கிட்டேருந்து வர தகவல் இதுதான். அதாவது என்னன்னா ஜூலை டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அகவிலைப்படியானது ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து புதிய சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சரை நம்ம இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். மறுபுறம் பார்த்தீங்கன்னா ஒருவரின் அடிப்படை ஊதியம் ஒரு இருபதாயிரமாக இருந்தால், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபதாயிரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுமார் அறநூறுவா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு சுமார் ஒரு அறநூறு ரூபாய் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அதிகரிப்பு முழுமையாக பார்த்தீங்கன்னா சிபிஐ ஐடபிள்யூ தரவுகளின் அடிப்படையிலானது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க அதிகரிக்கிறாங்க இல்லையா, இது வந்து சிபிஐ ஐ ஐடபிள்யூ அப்படிங்கிற அந்த தரவுகளின் அடிப்படையில தான் நமக்கு வந்து இந்த அகவிலைப்படியானது இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை தான் இங்கே வந்து அவங்க சொல்றாங்க. அவங்களுடைய அடிப்படையின் அடி அந்த அடிப்படையில தான் அவங்களுக்கு வந்து உயர்வு பண்றாங்க. இந்த அகவிலைப்படி உயர்வு பார்த்தீங்கன்னா ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் நடைபெறும் கடைசி உயர்வு என்பதால் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏழாவது ஊதிய குழு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கடைசி உயர்வு அப்படிங்கிறதுனால இதுல அதிக முக்கியத்துவம் வந்து இதுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா ஏழாவது ஊதிய குழுவின் காலம் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றோட வந்து முடிவடைகிறது. ஸோ இதுதான் ஏழாவது ஊதிய குழுவுடைய கடைசி டாட்சஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாவது ஊதிய குழுவுடைய செயல்முறை வந்து அரசு எவ்வாறு விரைவுபடுத்த போகிறது அப்படிங்கிறதுல அனைவருடைய கவனமும் வந்து ஈர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏழாவது ஊதிய குழு முடிஞ்சு நெக்ஸ்ட் எட்டாவது ஊதிய ஊதிய குழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க எப்படி விரைவுபடுத்த போகிறாங்க, அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுல அனைவருடைய கவனமும் அதை நோக்கி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். ஓகே, நன்றி.